வணக்கம். naamtv365 செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
சாமி தரிசனம் பண்ணி முடிச்சோடனே எல்லாத்துக்கும் பிரசாதமா இந்த பஞ்சாமிரத்தை வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இந்த பஞ்சாமிர்தமானது Palani ஆண்டவருடைய பிரசாதமா கருதி எல்லாரும் மனம் உவந்து இந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போவாங்க. இதுல பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி போட்டிருக்கு. இன்னைக்கு தேதி 9. இந்த பஞ்சாமிர்தம் நாள் பட்டுருச்சு, எக்ஸ்பிரி ஆயிடுச்சு. 26ஆம் தேதி டேட் போட்டு இந்த பஞ்சாமிர்தம் ஸ்டால்ல பஞ்சாமிர்தம் விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க தேவஸ்தான நிர்வாகம். இது ஒரு ஸ்டால் மட்டும்தான் இது. இது மாதிரி Palani மலை கோயில்ல 52,000 டப்பா இருக்கு. இதே மாதிரி இதெல்லாம் இந்து சமய அறநிலையத்துறை இதெல்லாம் கவனிக்காதா? இதுக்கு எதுக்கு ஒரு துறை, ஒரு கமிஷனர், ஒரு EO, இதெல்லாம் எதற்கு? பக்தர்கள் வந்து ரொம்ப மனம் வந்து இந்த பிரசாதத்தை வாங்கிட்டு போறாங்க. இந்த பிரசாதத்துல இப்படி நடந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? இந்த இப்போ ஒருத்தர் வந்து இந்த பிரசாத ஸ்டால்ல லட்டு அதிரசமும் வாங்கினாரு. இது சிக்குவான்னு அடிக்குது. நான் பொய் சொல்லல, இங்க இருக்க நிருபர்கள் எல்லாத்தையுமே காமிச்சுட்டு தான் இந்த பேட்டி கொடுக்குறேன் நானு. இது சிக்குவான்னு அடிக்குது. இந்த லட்டு அதிரசமும் சாப்பிட முடியாத நிலையில இருக்கு. வருமானம் ஈட்டுறதுக்கு பல வழிகள் இருக்கு. இந்த தேவஸ்தான நிர்வாகம் இப்படி வந்து பக்தர்களை ஏமாத்தி காலாவதியான பொருளை இந்த பொருளை வந்து விற்கிறாங்க. யார் வேணா இங்க இருக்க பொதுமக்கள்கிட்ட கேளுங்க, யார் வேணா இதை வாங்கி சாப்பிட்டோம். ஏன் உணவுத்துறை இங்க இருக்க ஃபுட் ஆபீசர்ஸ் எல்லாம் நான் கேட்கிறேன், மாவட்ட ஆட்சித்தலைவர் தயவு செய்து இதுல கவனம் செலுத்தலாம். உடனே கூட பிரசாதம்ங்கிறதே இல்லை, உடனே உடனே கொடுக்கணும். இந்த பஞ்சாமிர்தத்தை டே நைட் விற்க சொல்லியிருக்காங்க இவங்க எல்லாத்தையும். கோயில் சாத்தினதுக்கு அப்புறம் பிரசாதம் விற்பனை ஆகிறது Palani கோயில்ல மட்டும்தான். நைட்டு கோயில் சாத்தினதுக்கு அப்புறம் பிரசாதம் விற்கிறாங்கன்னா அது Palani கோயில்ல மட்டும்தான். இதை அழிச்சிடணும் அப்படின்னு. இந்த பாருங்க, லட்டு அதிரசத்துல எங்க டேட் இருக்கு? சாதாரண ஒரு கடையில போய் எக்ஸ்பிரி டேட் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு ஃபுட் ஆபீஸ் கேக்குறீங்களா? இதுல இருக்கா? எங்க இருக்கு? இத மோந்து பார்த்தா சிக்கு வாட 15 நாள் ஆயிருக்கு இதை செஞ்சு. நான் பொய் சொல்ல, இந்த லட்டை பாருங்க, பூசணம் பூத்து. இந்த பையன் வாங்கிட்டு போய் என்கிட்ட வந்து காமிச்சனால தான் நான் இந்த பேட்டி கொடுக்க வந்தீங்க. நானு யாருமே கேட்க கூடாதுங்க. இந்த லட்டை பாருங்க, பூசணம் பூத்து கிடக்கு. இதெல்லாம் யார் சாப்பிடுவா நான் கேட்கிறேன்.